திமுக கவர்மெண்ட்ல வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா மகளிருக்கு? வந்துருச்சா? அந்த ஆயிரம் ரூபாய் எந்த பணம் தெரியுமா? அந்த ஆயிரம் ரூபாய் உங்க பிள்ளைங்க, உங்க வீட்டுக்காரனோ, உங்க அப்பாவோ, உங்க தாத்தாவோ டாஸ்மாக் கடையில குடிச்சது. அந்த பணம் திருப்பி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா உன் வீட்டுல இருந்து வருஷத்துக்கு எவ்வளவு போகுது? அறுபதாயிரம் ரூபாய் பணம் போகுது ஒரு வருஷத்துல.
ஒரே மாசத்துல போங்க.
அது ஒரு
ஆறு மாசம் ஒரே மாசம் பொண்டாட்டி அடிச்சிடுவாங்க, பிள்ளைய அடிச்சிடுவாங்க, எல்லாரும் விஷம் எடுத்து போடுவாங்க.
ஒரே மாசத்துல. அவ்வளவுதான்.
ஆமா, நாங்க அம்போ கட்சி தான்.
அதான் சொல்றேன். இல்ல இல்ல பேசணும், பேசுது, கரெக்டாதான் சொல்லுது.
நம்ம நம்ம புள்ள நம்ம கிட்ட பேசுது, அது யாரு? நம்ம புள்ள தானே. நீ வந்து அது நம்ம கிட்ட பேச, அது கிட்ட பேசாத. ஒரு ஆறு மாசம் சொல்றது ஒரே மாசம் இல்லைங்க.
ஏன்
நீ என்ன கேக்குறதுங்க? புள்ளைய அடிச்சு போடுறாங்க, ஆண் பொண்டாட்டி அடிச்சிடுறாங்க. அது அது பா சுத்திக்குது. பொழுது வண்டி போனா, களை வெட்ட போனா, இந்த வெயில்ல வெட்டிட்டு வந்து பட்டு
ம் என்ன பண்ண, அதேதான் அப்படிதான்.
அதான் அந்த கடையை சாத்தணுங்க, கடையை சாத்தணுங்க.
அதுதான் அதுதான் எனக்கு அதுதான் வேணும். அதான் அதனால நீ சொல்ற
சோத்து ஓலையை வச்சுட்டு அடிச்சு போட்டா நான் ஆக்க நான் கொடுக்க மாட்டேன்ற பேச்சு வரக்கூடாதுங்க. ஒலைய வைக்கிறது நிறுத்திட்டா சாப்பிட்றது நின்று
முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அது நீங்க எல்லாமே பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு.
பேச்சு எல்லாரும் அந்த பேச்சு பேசணுங்க. சும்மானா வந்து ஒலைய வச்சு சோலை வச்சு அவன் வந்து அடிச்சு அவன் போய் தான் போட்டு போட்டான்ற மாதிரிலாம் பேச்சே இருக்கக்கூடாது.
பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது.
ஆமா, யாருக்கிட்ட இருக்குது? ஒலை வைக்கிற பொம்னாட்டிக்கு தான் இருக்குது. அது மாதிரி அரசாங்கத்துல இருக்கிற சாஸ்திர ஆலய சாஸ்திரம் யாரும் முடிக்க மாட்டாங்க.
முடிஞ்சு போச்சு.
எனக்கு படிக்க தெரியாது. அவங்களாம் படிக்கல வர இப்பதான்
ஐயோ வா, எனக்கு கட்டி கட்டி நூறு பர்சன்ட் சரி, நீ சொல்றது நூறு பர்சன்ட் சரி.
அவங்க உல அந்த கடையை திறந்து விட்டாங்க, அங்க உல வைக்கிறவங்களுக்கு வச்சா என்ன பண்றது?
முதல்ல தமிழ்நாட்டுல இருக்க எல்லா பெண்களும் ஓ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா, ஆனா அவங்க வீட்டுல இருந்து நீ சொல்ற மாதிரி ஒரு மாசத்துல நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் போகுது.
அவங்க ஆ போயிடுங்க,
அப்புறம் அஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னா ஆறு லட்சம் ரூபாய் ஏழு லட்சம் ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்துல இருந்து போகுது.
அது எங்கேயோ போகும்.
அதுக்கு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
அது ஏன்னா மரத்தை கொடுக்குறாங்க. அவங்க இப்ப முக்கால் பங்கு சுட்டின்னு கால் பங்கு கொடுக்குறாங்க.
அது டாஸ்மார்க். சரி, இப்ப இது இல்லாம கள்ளக்குறிச்சியில அறுபத்தி மூணு பேர் இன்னைக்கு இறந்துருக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாவமா இருக்குது.
என் பொண்டாட்டி ஃபுல்லா நாட்டு இல்லை,
பசங்க இவ்வளவு பசங்க இருக்குதுங்க.
எல்லாம் நாட்டு இல்லை. நீ அவ என்ன பண்ணுவ?
அப்பாவும் இல்லை அம்மாவும் போயிடுச்சு.
ம்
என்ன பண்ணுவாங்க? இது காலங்காலமா நடந்துட்டு இருக்குது.
அது நாம என்ன பண்றது?
அதனால இந்த தேர்தலில் ஒரு முடிவு பண்றேங்க. இது ஒட்டுமொத்தமா இந்த தேர்தலில் வந்து உங்க பிள்ளைங்களுக்கு படிப்பு கிடைக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னா மாம்பழம் ஜெயிச்சாகணும். இப்போ திமுக தோத்துடுச்சுன்னா ஆட்சி போக போறது கிடையாது. ஆனா நம்ம ஜெயிச்சோம்னா நமக்கு அடுத்த மாசமே இடஒதுக்கீடு கிடைக்கும், சமூக நீதி கிடைக்கும். இந்த கடையெல்லாம் மூட சொல்லி எவ்வளவு போராட்டம் நல்லா பண்ணலாம். நம்ம அந்த தைரியத்தை கொடுக்கு குடு, நீ எனக்கு தைரியத்தை குடு, நீ குடுக்குறியா?
இப்ப நீ பேசணும் தான் நான் ஏன் பேசணும்? அந்த மாதிரி குடு வா.
அவ்வளவுதான், வா, நம்ம எல்லாம் கிழங்கு போடலாம். வா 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 வா.